Carotid ஆர்டரிங்கிறது கழுத்தில் இங்கே மேலே போகிறது, நம்ம மூளைக்கு போகிறது. ரைட் கரோட்டிட், லெஃப்ட் கரோட்டிட் வரும். அது இன்டர்னல் கரோட்டிட், எக்ஸ்டர்னல் கரோட்டிட்னு ரெண்டாக பிரிஞ்சு உள்ளே போய் சப்ளை பண்ணும். அது வந்து anterior cerebral, middle cerebral, posterior செரிப்ரல்னு மூணாக இங்கே பிரியும், அங்கே பிரியும், பிரிஞ்சு ஒரு வலை மாதிரி வந்து எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டடாக இருந்து ரத்தமும் சப்ளை பண்ணக்கூடிய வெசல். இது கரோட்டிட் தான் மெயின் வெசல். இங்கேருந்து போகிறதுல மெயின் குழாய் தான். அப்போ இதில் உள்ள திக்னஸை பார்க்கும்போது நீங்கள் பெர்சன்டேஜ் ஆஃப் கொரோனரி ஆர்டரி, இருதயத்தில் உள்ள இரத்த குழாயில் உள்ள அடைப்பை நம்ம கணக்கு போட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓரளவு கணக்கு போடலாம், ஆனால் அது வேறு, இது வேறு. அதுக்கு வந்து நீங்கள் ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்த்தா தான் சரியாக இருக்கும். அந்த இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் அதை செய்ய முடியாது. இந்த மெஷர்மெண்ட்டு வந்து ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்கன்னு வைங்க, பைபாஸ் பண்ணிவிட்டு அவங்க ஒரு பெட்டில் 2 நாள் 1 நாள் இருக்க வேண்டியிருக்கும், ஐசியூவில் இருக்க வேண்டியிருக்கும். அப்போ சில அந்த இரத்த ஓட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் வேறுபடும். அதெல்லாம் மானிட்டர் பண்ணி பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி டைமில் இதில் பிளாக் இருக்குன்னு வைங்க, கரோட்டிடில் பிளாக் இருக்குன்னா கரோட்டிடில் ஒரு நல்ல ஒரு 70% 80% பிளாக் இருக்குது, வெளியில் தெரியாது. நீங்கள் நடந்தீங்கன்னா மூச்சு வாங்கினா இருதயத்தில் உள்ள பிளாக்கு தெரியும், இது தெரியாது உங்களுக்கு. அப்போ இதில் ஒரு கொஞ்சம் அந்த ஸ்லோ டவுன் பண்ணி அந்த வெசல் போச்சுன்னா இங்கேருந்து என்ன ஆகும், ஒரு த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகும். த்ராம்பஸ்னால் ஒரு இரத்த கட்டி, ஒரு உருண்டை மாதிரி, நல்ல மிளகு மாதிரி ஒரு உருண்டை ஃபார்ம் ஆகி அந்த கிளாட்டு டிஸ்டாச் ஆகி போய் பிரெயினில் லாட்ஜ் ஆயிரும். அப்போ அவர் போனது இருதய நோய்க்கு போயிருப்பார், வரும்போது பக்கவாதத்தோடு வருவார். அப்போ இந்த மாதிரி ரிஸ்க்கெலாம் இருக்குது. அதனால் கரோட்டிட் ஆர்டரி திக்னஸ்ஸு அந்த கேலிபர் எல்லாம் பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணும் முன்னாலையும் அந்த ஸ்டென்ட் பண்ணும் முன்னாலும் அதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா உங்க திடீர்னு என்ன பண்ணுவாங்க, நீ என்னதே பண்ணி எனக்கு பக்கவாதத்தை கொண்டு வந்துட்டாம்பாங்க. அப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ரிஸ்க் ஃபேக்டர்லாம் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக. மற்றபடி இதை வச்சு நம்ம அதை கனெக்ட் பண்ண முடியாது. இதில் இந்த திக்னஸை வச்சு அது intima thickness, carotid artery intima திக்னஸ்னு உள்ளுக்குள்ளே கரோட்டிட் ஆர்டரிக்கு உள்ளுக்குள்ளே போய் அந்த ப்ரோப்பை வச்சு அல்ட்ராசவுண்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே உள்ள அந்த திக்னஸ் தெரியும். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கரோட்டிட் ஆர்டரியில் இருக்குன்னா கண்டிப்பாக கொரோனரி ஆர்டரி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அதை ஒரு இன்ஃபர் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இதுவும் அதுவும் வேறு வேறு. இன்டர்னல் அந்த ஆர்டரி கரோட்டிட் ஆர்டரி இன்டிமா திக்னஸ்ன்னு இருக்குது, உள்ளே உள்ள திக்னஸ், அதை வச்சு நீங்கள் அந்த கரோட்டிட் ஆர்டரியை ஒரு இன்ஃபர் பண்ணிக்கலாம்.